ஓம் சாய்ராம். நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களோட பீரோ வந்து திறக்கிறீங்க, அதில் கட்டுக்கட்டாக பணம் இருந்தால் உங்களோட மனசு எவ்வளோ சந்தோஷப்படும். அப்படி நீங்கள் வந்து உங்கள் பீரோவில் கட்டுக்கட்டாக பணம் சேர்ப்பதற்கான ஒரு எளிமையான ஆனால் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிஜமாவே அங்கே இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க, 3 வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய பண வரவு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் இருக்கும். இது வந்து நாளைக்கு புதன்கிழமை அன்று செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம். இந்த வாரம் உங்களால் செய்ய முடியலாம் பரவாயில்ல, அடுத்த வாரம் அஷ்டமி நவமி ஒரு கரிநாள் இல்லாத எந்த புதன்கிழமையாக இருந்தாலும் சரி, அந்த புதன்கிழமையில் இந்த பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாம். எல்லாருமே 24 மணி நேரம் கஷ்டப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பத்தை நல்லா பார்த்துக்கணும், நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ஒரு நல்ல படிப்பு கொடுக்கணும், நமக்குன்னு ஒரு சொந்த வீடு இருக்கணும், கார் இருக்கணும் அப்படிங்கிறதாங்க எல்லாருடைய ஆசையும். கண்டிப்பாக உங்களுடைய ஆசையை நிறைவேற்றி தருவதற்கான எல்லா சக்தியும் இந்த பரிகாரத்துக்கு உண்டு. சரியாக புதன்கிழமை செய்ய வேண்டிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சிட்டாவே போதும். நீங்கள் வந்து பணம் சம்பாதிப்பதற்காக எந்த வழிகளில் முயற்சி செய்தாலும் அந்த வழிகளில் உங்களுக்கு 100% சக்சஸ் கிடைக்குங்க. இந்த பரிகாரத்தை பண்ணிட்டு வீட்டில் சும்மா இருந்தாலும் வந்துடாது, பரிகாரம் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு. கண்டிப்பாக பரிகாரத்தை செய்துவிட்டு நீங்கள் பணம் சம்பாதிப்பதற்கான முயற்சியில் ஈடுபடும் போது கண்டிப்பாக உங்களுக்கு இதிலிருந்து 100% சக்சஸ் கிடைக்கும். நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க இந்த பரிகாரத்தை. ரொம்ப எளிமையான பரிகாரம், வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்தே செய்யக்கூடிய பரிகாரம் தாங்க இது. சரி வாங்க இந்த பரிகாரத்தை எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை வந்து செய்வதற்கான நல்ல நாள் வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமைங்க. புதன்கிழமை அன்று பெருமாளை மனதார நினைத்து கொண்டு மாலை 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள உங்கள் வீட்டில் வந்து எப்பவும் போல பூஜை அறையில் வந்து விளக்கெல்லாம் ஏற்றுவீங்களா, அதே போல வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு பூவெல்லாம் வச்சுட்டு நீங்கள் மனதார அந்த பெருமாளை நினைத்து கொள்ளுங்கள். ஒரு சின்ன கிண்ணத்துல கொஞ்சமாக வெந்தயம், பச்சை பயிறு, பச்சை கற்பூரத்தை போட்டு இதை எல்லாத்தையும் மூணையுமே கலந்து உங்களுடைய பூஜை அறையில் வைத்து விடுங்கள். இந்த மாதிரி மூணையும் கலந்து வச்சுட்டு மனதார பெருமாள் கிட்டையும் உங்களுடைய குலதெய்வத்துக்கிட்டையும் உங்க பூஜை அறையில் இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களையும் மனதார வேண்டிக் கொண்டு இந்த வருஷம் முழுசும் எனக்கு பண வரவு மிகப்பெரிய அளவில் வரணும், வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமையெல்லாம் தீரணும், பீரோவில் வந்து பார்த்தீங்கன்னா தேவைக்கு மேலேயே வந்து பணம் வந்து இருக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் ஆள் மனதில் மனதார வேண்டிக்கிங்க. அதுக்கடுத்து சரியாக 8 மணிலிருந்து 9 மணிக்குள் இந்த 3 பொருளையும் எடுத்துட்டு அப்படியே உங்களோட பணம் வைக்கக்கூடிய பீரோவில் வைத்திருங்கள். சரிங்களா? என்னென்ன பொருட்கள் பார்த்துக்கிட்டீங்களா? வெந்தயம், பச்சை பயிறு, பச்சை கற்பூரம். சரிங்களா? ஸோ 6 to 7 வந்து வீட்டில் பூஜை அறையில் வந்து விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு பெருமாளையும் உங்கள் குலதெய்வத்தையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் எல்லா தெய்வத்தையும் மனதார வேண்டிக்கிட்டு சாமி கும்பிட்றீங்க. அப்படியே அந்த பொருள் வந்து உங்களோட பூஜை அறையிலேயே இருக்கட்டும். சரியாக 8 மணி முதல் 9 மணிக்குள் இந்த 3 பொருளையும் எடுத்துட்டு உங்களோட பீரோவில் வைக்கவும். ஏன்னா 8 மணிலிருந்து 9 மணிக்குள்ள புதன் ஹோரை இருப்பதால் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான நேரம், எடுத்து வைக்கிறதுக்கான பரிகாரம் செய்வதற்கான சிறப்பான நேரம். இந்த கிண்ணத்தில் வந்து வச்சிருக்கீங்களா 3 பொருட்களை, அதை அப்படியே கிண்ணத்தோட வச்சாலும் சரி, அப்படி இல்லைன்னா உங்களோட பீரோ முழுக்க பரவலாக இதை தூவி விட்டாலும் சரி, உங்க பீரோ முழுக்க அடுக்கி வைக்கிற அளவுக்கு பணம் வந்து சேருங்க.
இது எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரம் தான். பெருமாளை நினைத்து இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். கண்டிப்பாக நிச்சயம் உங்களுக்கு பணம் பல வழியிலிருந்து உங்கள் வீடு தேடி வர ஆரம்பித்துவிடும். இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு நீங்கள் கண்டிப்பாக பணம் எங்கெங்கெல்லாம் வரும்ன்ட்டு நீங்கள் வேலை செய்வீங்களோ அந்த இடத்துல இருந்து கண்டிப்பாக வருங்க. ஏன்னா இந்த பரிகாரத்தில் வந்து யூஸ் பண்ணக்கூடிய வெந்தயத்திற்கும் பச்சை கற்பூரத்திற்கும் பணத்தை ஈர்த்து தரக்கூடிய சக்தி உள்ளது. அதே போல பெருமாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரத்தையும் வெந்தயத்தோடும் பச்சை பயிரோடும் சேர்த்து வைக்கும்போது அதில் வந்து பார்த்தீங்கன்னா இரட்டிப்பான பலனை வந்து நீங்கள் பெற முடியும். சரி, இப்படி வச்சாச்சு. அதுக்கடுத்து என்ன பண்றது? அடுத்த 3 புதன்கிழமை வரை இந்த பொருட்கள் அப்படியே இருக்கட்டுங்க. சரிங்களா? 3 வாரம் கழித்து இந்த பொருட்களை எல்லாம் எடுத்து மண்பாங்கான இடத்தில் கால்படாதவாறு போட்டு விடுங்கள். சரிங்களா? இந்த இடைப்பட்ட 3 வாரத்தில், அதாவது இந்த வாரம் இருக்குல்ல, அதுக்கடுத்த வாரம், அதுக்கடுத்த வாரம், அதுக்கடுத்த வாரம், இந்த 3 வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பண கஷ்டத்திற்கு ஏதாவது ஒரு வழியில் தீர்வு கிடைத்திருக்கும். கண்டிப்பாக தீர்வு கிடைச்சிருக்காம பாருங்க. உங்களுக்கு நல்லது நடந்திருக்கு அப்படின்னு உங்களுக்கு மனநிறைவு இருந்தால் அதுக்கடுத்த புதன்கிழமையும் இதே போல இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிக்கலாம். சரிங்களா? இது போக இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு இரட்டிப்பு பலன் கிடைப்பதற்காக இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமை அன்றைக்கு நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு பச்சை பயிரை நீங்கள் தானம் கொடுக்க வேண்டும். அது எப்படி பண்ணணும்னா, செவ்வாய்க்கிழமை இரவே அந்த பச்சை பயிரை தண்ணீரில் ஊற வைத்து விட்டு அதை கொண்டு போயிட்டு பசுமாட்டுக்கு தானம் செய்யலாம். அப்படி இல்லைன்னா அந்த பச்சை பயிரை, அதாவது செவ்வாய்க்கிழமை நைட்டு வந்து ஊற வச்சிருக்கீங்களா, அந்த பச்சை பயிரை வந்து காக்கை குருவிகளுக்கு உங்கள் கையால் இரையாக போடலாம். இப்படி நீங்கள் தானம் செய்யும் போது உங்களுடைய கர்ம வினைகள்லாம் குறையுங்க. புதன் என்றாலே புத்தி, திறமை மற்றும் செல்வாக்கு கொடுக்கக்கூடிய தெய்வம். புதனுக்குரிய பச்சை பயிரை இந்த மாதிரி நீங்கள் தானம் செய்யும் போது உங்களுடைய திறமைகள் வளரும். அதனால அந்த திறமையை வச்சுட்டு நீங்கள் நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வாய்ப்புகள் வந்து வருமானத்தை பெருக்கி கொடுக்கும். சரிங்களா? ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. இந்த வாரம் உங்களால் செய்ய முடியலாம் பரவாயில்ல, அடுத்த வாரம் அஷ்டமி நவமி ஒரு கரிநாள் இல்லாத எந்த புதன்கிழமையாக இருந்தாலும் சரி, அந்த புதன்கிழமையில் இந்த பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த பரிகாரத்தை மட்டும் செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.